எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு வந்து மூச்சு காற்று எப்படி அவசியமோ அது மாதிரி தமிழர்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி முக்கியம். காரணம், எடுத்துக்கொண்ட கொள்கை, எளிய மக்களுக்கான புரட்சி, மாற்றத்திற்கான புரட்சி. இந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து அழைத்து வரப்படுபவர்கள், இழுத்து வரப்படுபவர்கள், தன்னெழுச்சியாக வரக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து உண்மையான சமூக நீதி என்னன்றதை வெளிக்காட்டும் விதமாக தான் இந்த ஆண் பெண் இருவருக்கும் வந்து சமமாக பிரித்து கொடுக்கறது. சமத்துவம் என்பது சமமாய் நடத்துறது கிடையாது, சம வாய்ப்பை பகிர்ந்து கொள்வது. இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்படல. தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மாநாடு நடத்தி 234 வேட்பாளரை நிறுத்தி அதுவும் தனித்து களம் காண்றது நாம் தமிழ். அரசியல் கட்சி எப்படி நடத்தணுன்றதுக்கு நாம் தமிழர் வந்து ஒரு முன் உதாரணமாக தான் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
சரி, இந்த மாநாடு 2026 தேர்தலில் என்னமா எதிர்ஒலிக்கும் உண்மையிலே மக்கள் மத்தியில்?
இல்லை, நான் தான் முதல்ல டிக்ளேர் பண்றேன். சட்டசபையில நுழையிற ஆண்டு 2026 நாம் தமிழர் சட்டசபைக்குள்ள நுழையிற ஆண்டாதான். நாம் தமிழருக்கு பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல வந்த வார்த்தைகள் என்னன்னு கேட்டா, இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, போறவங்க வரவங்கெல்லாம் களத்திலேயே இல்லாதவங்க, இந்த வார்த்தையெல்லாம் சொன்னது விஜய். அது காரணம் திமிர், ஆணவம், அகந்தை, இருமா, நாம பெரிய நடிகர், கல்ட்டு. காரைக்குடியில சீமான் வந்து போட்டியிடுறார். நான் சொல்றேன் சீமான் வெற்றி பெறுவார், இப்பவே சொல்லிடுறேன். அதுலயும் கூட நான் முதலாளா சொல்றேன். அதை தாண்டி என்ன கேட்டா சட்டமன்றத்துல நுழையக்கூடிய வாய்ப்பை வந்து இந்த தேர்தலில் வந்து பெறுவார்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
வணக்கம், நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் சேகுவரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், மூன்றாவது சட்டமன்ற தேர்தலை நாம் தமிழர் கட்சி சந்திக்குது. இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் அவங்க ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க. இது இப்போ அந்த சமீபமா விஜய் வந்தது கூட அவங்களுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்லாம் நிறைய பத்திரிகையாளர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவுல இப்போ 2026 தேர்தலுக்கான இந்த மாநாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது நாம் தமிழர்?
எல்லா தேர்தலுமே முக்கியத்துவம் வாய்ந்தது தான். நாம் தமிழர் கட்சி முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்னும் சொல்லப்போனா தமிழர் எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு வந்து மூச்சு காற்று எப்படி அவசியமோ அது மாதிரி தமிழர்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி முக்கியம். காரணம், எடுத்துக்கொண்ட கொள்கை, தமிழ் தேசியம், ஈழத்தமிழர் உரிமை, மாநில தன்னுரிமை, அதாண்டி இயற்கை உகந்த அறிவியல் வளர்ச்சி, இந்த 4 பிரதான கொள்கைகள் மற்றும் அதை உள்ளடக்கிய 25க்கும் மேற்பட்ட மக்களுக்கான கொள்கைகள், மக்கள் வளர்ச்சிக்கான, இயற்கை வளர்ச்சிக்கான கொள்கைகள் தான் இந்த இத்தனை ஆண்டு காலம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 3 சட்டமன்ற தேர்தல் கடந்து வந்திருக்கு. ஸோ இந்த தேர்தல் வந்து ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொன்னால், இங்கே பல சவால்கள் ஏற்கனவே வந்து நிறைய சவால்கள் இருக்குது. அந்த சவால்கள் எல்லாமே திராவிட கட்சிகளை சார்ந்து தான் அந்த சவால்களை நம்ம வந்து எதிர்கொண்டு வந்தோம், எதிர்த்து தான் வந்தோம்.
நாம் தமிழ் வந்தது. இப்போ புதுசாக உங்களுக்கு தெரியும்ல, புதிய கட்சி ஒன்று வந்திருக்கு. அந்த கட்சி வந்த பிறகு யார் வந்து இந்த புதிய கட்சியால், அதாவது டிவிகேவால் யாருக்கு வந்து இழப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இது எல்லாமே வந்து சீமானுடைய கட்சி அவ்வளோதான், நாம் தமிழர் கட்சி அவ்வளவுதான், அந்த வாக்குகள் சதவீதத்தை தான் இவர் வந்து வாங்க போறாரு, அப்போ வந்து அங்கீகாரம் பறிக்கப்படும், இந்த சின்னம் கூட நிரந்தரம் கிடையாது, இப்படி பலவிதமான நீங்கள்லாம் களத்திலே இல்லை, போற வரவனுக்கெல்லாம் நாங்கள் வந்து பதில் சொல்ல முடியாது, விஜய் பேசின பேச்சுக்கள், இப்படி பல பேச்சுக்கள் எல்லாமே நம்ம உள்வாங்கி பயணிச்சு வந்தாங்க நாம் தமிழர் கட்சி. இப்போ இது வந்து மிகப்பெரிய இந்த சவால்ன்றது வந்து சாதாரண சவால் கிடையாது. கடந்த காலத்தில் திராவிட இயக்கங்கள், திமுகவாக இருக்கட்டும் அண்ணா திமுகவாக இருக்கட்டும், நான் சொல்றது இந்த துணை இந்த அமைப்புகள் இருக்குல்ல, நான் சொல்லக்கூடிய அந்த திராவிட இயக்கங்கள் துணை அமைப்புகள், அந்த துணை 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 அமைப்புகள் நான் சொல்லல. நான் சொல்லக்கூடியது வந்து கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற, இவங்க கூட வந்து நாம் தமிழர் குறித்து விமர்சனம் பண்ணும்போது ஒரு கண்ணியத்தை கடைபிடிப்பாங்க கடந்த காலத்தில். இப்போ வந்து இந்த புதிய கட்சி வந்து டிவிக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழமையாக வந்து பார்க்கறது. நாங்கள் வந்து ரொம்ப, அதாவது இந்த காஸ்ட்லியான தலைவர், எங்கள் தலைவர் வந்து அரிய மனிதர், காண கிடைக்காத மனிதர், இப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு காட்சி அரசியல், ஒரு லெகசின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு கவர்ச்சி அரசியல் முன் வச்சு அவங்களுடைய சாடல்கள் எல்லாம் வந்து நேருக்கு நேர் கூட சாடாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லெஃப்ட் ஹேண்ட் டீல் பண்ணுவாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அவங்களுடைய அணுகுமுறையெல்லாம் இருந்தது. இப்போ இது எல்லாத்தையும் உள்வாங்கி எல்லாவற்றுக்கும் பதில் இந்த ஒரே ஒரு மாநாட்டின் மூலமா எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்குற மாதிரி தான் இந்த மாநாடு நடத்தப்படுது. இது எளிய மக்களுக்கான புரட்சி, மாற்றத்திற்கான புரட்சி. இந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து அழைத்து வரப்படுபவர்கள், இழுத்து வரப்படுபவர்கள், தன்னெழுச்சியாக வரக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. இது வந்து ஒரு இந்தியாவுக்கே ஒரு முன்னுதாரணமா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்கக்கூடிய ஒரு மாநாடாக தான் இந்த மாநாடு நம்ம பார்க்கிறோம்.
மாநாட்டினுடைய சிறப்பு
தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கே நான் சொல்றேன். காரணம்னு கேட்டால் இந்த மாநாட்டில் அறிவிக்கப்படக்கூடிய விஷயங்கள், அதில் சாரம் என்ன, இந்த மாநாட்டை உள்ளடக்கம் என்ன, 234 தொகுதியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருப்பாளருக்கும் வந்து சரிசமமாக பிரித்து கொடுக்குற ஒரு கட்சி இந்தியாவில் வேற எங்கன்னா இருக்கான்னு கேட்டால் இல்லை தான், இல்லை, இல்லவே இல்லை. அப்போ இதுதான் முன்னுதாரணம், இந்த கட்சி தான் முன்னுதாரணம். கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பல விஷயங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்தது மத்தியில் ஆளுங்கட்சிகளுக்கு. ஆனால் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய அளவு தான் இன்னைக்கு நாம் தமிழருடைய பயணம் இருக்கு. இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் பல விஷயங்களுக்கு வந்து தேசிய கட்சிகளுக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்திருக்கிறாங்க. ஏன் திமுகவை பின்பற்றி பல விஷயங்கள் வந்து கடந்த காலத்தில் நடந்திருக்கு. அது சமூக நீதியாக இருக்கட்டும், மற்ற சில விஷயங்கள், அதை உள்ளடக்கிய மற்ற சில விஷயங்களாக இருக்கட்டும். ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து உண்மையான சமூக நீதி என்னன்றதை வெளிக்காட்டு விதமாக தான் இந்த ஆண் பெண் இருவருக்கும் வந்து சமமாக பிரித்து கொடுக்கறது இந்த 234 தொகுதியும். அப்போ நாம் தமிழர் தலைமையில் அமையக்கூடிய அந்த ஆட்சி, அந்த அதிகாரம் எப்படி வந்து இருப்பாளருக்கும் வந்து பிரித்து வழங்கப்படும். ஸோ இதுதான் இங்கே சமத்துவம் என்பது சமமாய் நடத்துறது கிடையாது, சம வாய்ப்பை பகிர்ந்து கொள்வது. அப்போ இங்கே சம வாய்ப்பை வந்து பகிர்ந்து கொடுக்கலாம். இங்கே வந்து 117, இந்த சைடில் 117, ரெண்டு பக்கம் ஆண் பெண் இருப்பாளருக்கு, அது பெரிய விஷயமா தான் பார்க்கப்படும். இந்த மாநாட்டே உச்சமாக பார்க்கக்கூடியது அது ஒன்று. அதை விட என்ன கேட்டால் இந்திய வரலாறுலேயே வந்து கேட்டால் கிட்டத்தட்ட இப்போ இந்தியாவில் தேர்தல் வந்து எந்தெந்த மாநிலங்கள்லாம் நடத்த வந்து திட்டமிட்டிருக்கோம், தேதியே அறிவிக்கப்படவே இல்லை. இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்படலை. தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மாநாடு நடத்தி 234 வேட்பாளரை நிறுத்தி அதுவும் தனித்து களம் காண்றது நாம் தமிழர். இப்படி பல சிறப்புகள் சொல்லிட்டே போகலாம் சார். நீங்கள் இன்னும் வந்து எனக்கு பின்னோக்கி நான் போகணும்னு ஆசைப்படுறேன். ஆனாலும் நம்ம மாநாட்டை வந்து பார்வையில் நம்ம வந்து பார்வையில் இருக்கணுன்றதுக்காக சுருக்கமாகவே நான் சொல்கிறேன். கடந்த காலங்களில் உலக தமிழர் மாநாடு தான் நடந்திருக்கு, இதே தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, தஞ்சையில் நடந்திருக்கு. இதே திராவிட இயக்கங்கள் தான் போட்டி போட்டு வந்து சவால் விட்டுலாம் நடத்தியிருக்கிறாங்க. ஆனாலும் அப்போ இருக்கிற அந்த உலக தமிழ் மாநாட்டை நான் பார்க்குறேன், ஒப்பீட்டளவில் நான் பார்க்கும்போது இது நாம் தமிழர் கட்சிக்கான மாநாடா இல்லை உலக தமிழர் மாநாடா அப்படிதான் நம்ம பார்க்குறோம். அரங்கை சுற்றி வந்து ஒரு அரண் மாதிரி அமைச்சு அதில் வந்து அனைத்து தமிழ் அறிஞர்களுடைய தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டுக்கும் உலக தமிழர்களுக்கும் தியாகம் செய்த பல தலைவர்கள், நம்ம அறியப்படாத பல தலைவர்கள் வந்து 500க்கும் மேற்பட்ட படங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஒரு அரண் மாதிரி கோட்டைக்கு வந்து கோட்டை சுவர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் வந்து அங்கே வச்சிருக்காங்க. இதை வச்சது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வாலண்டியர்ஸ் கிடையாது, நாம் தமிழருடைய உறுப்பினர்கள், தொண்டர்கள், இவங்க தான் அந்த வேலையை செஞ்சுட்டு நம்ம பார்த்தேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி எப்படி நடத்தணுன்றதுக்கு நாம் தமிழர் வந்து ஒரு ஒரு முன் உதாரணமாக தான் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
எவ்வளவு பேர் வருவாங்க சார் இங்க?
கிட்டத்தட்ட வந்து 1.75 லட்சம் நாற்காலிகள் மட்டுமே வழங்கப்பட்டிருக்கு.
ஆமா.
இப்போ சீமான் அவர்கள் பேசிக்கிட்டே இருக்கிறார், கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு. கூட்டம் வந்து அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் கூட்டம் வந்துட்டு இருக்கும் போல இருக்கு. அப்போ எப்படி நம்ம இதை வந்து சொல்ல முடியும்? காவல்துறை சொல்லக்கூடிய அந்த செய்தியை நம்ம உள்வாங்கிறதா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வந்து நம்ம பத்திரிகையாளர் சொல்லக்கூடியதை வந்து உள்வாங்கிறதா? சரி, எப்போ சொல்லி முடிப்பாங்க? சீமான் எப்போ பேசி முடிப்பாரோ அது பேசி முடிக்கிற வரைக்கும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு. இது எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு கூட்டம்.
சரி, இந்த மாநாடு 2026 தேர்தலில் என்னமா எதிர்ஒலிக்கும் உண்மையிலே மக்கள் மத்தியில?
இல்லை, நான் தான் முதல்ல டிக்ளேர் பண்றேன். நான் தான் டிக்ளேர் பண்றேன். சட்டசபையில நுழையிற ஆண்டு இது 2026 நாம் தமிழர் சட்டசபைக்குள்ள நுழையிற ஆண்டாக தான் இருக்கும். அதான் 2026 நாம் தமிழர் ஆண்டுன்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்ன, நிச்சயமா சொல்றேன், உறுதியா நம்புறேன். இதுல எத்தனை வேட்பாளர்கள் வெற்றி அடைப்பாங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டுவாங்க, சில கருத்து கணிப்பெல்லாம் சில பேர் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் சொல்றாங்க. நம்ம அந்த லெவலுக்கு நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் கேட்டால் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாமே பணம் வாங்கிட்டு பேசுறான்.
எந்த கட்சியில் பணம் வாங்குறேன்னா அந்த கட்சிக்கு ஆதரவாக தான் பேசுவான் இல்லையா? ஸோ இந்த என் பார்வையில் நான் சொல்ல கேட்டால் இந்த ஆண்டு வந்து சீமான் அவர்கள் காரைக்குடியில் போட்டிடுறாரு. இப்போ அந்த இதில் சில பேர் சொல்ல இது நட்சத்திர வேட்பாளர்லாம் சொல்லுவாங்கல்ல, அங்கே 234 பேருமே நட்சத்திர வேட்பாளர் தான் சீமான் உட்பட.
ஆமா ஆமா.
அதனால வந்து நட்சத்திர கட்சி வேணா சொல்லலாம், நட்சத்திர வேட்பாளர் சொல்லிட்டு. இங்க ஸ்டார் வேட்பாளர் ஸ்டார் அல்லாத வேட்பாளர்லாம் கிடையாது.
ஆனா
இங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே மாதிரி தான் நடத்தப்படுது. அப்படி இருக்கும்போது கேட்டா காரைக்குடியில சீமான் வந்து போட்டிடுறாரு. நான் சொல்றேன் சீமான் வெற்றி பெறுவார், இப்பவே சொல்லிடுறேன்.
ம் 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 ம்
அதுலையும் கூட நான் முதலாளா சொல்றேன். இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் நாம் தமிழர் நுழையிற ஆண்டா இருக்கும்.
ம் ம்
அதே சமயத்துல சீமான் அவர்கள் வெற்றி பெறுவார் இந்த தொகுதியில். எந்த தொகுதியில காரைக்குடியில கொடுக்குறாங்க, அந்த காரைக்குடியில யார் எதிர்த்து போட்டிட்டாலும் எத்தனை கட்சிகள் கூட்டணி அமைச்சாலும் சீமான் வந்து வெற்றி பெறுவார்.
ம். இல்ல, ஏன் காரைக்குடியை தேர்ந்தெடுக்க
இல்ல காரைக்குடி தேர்ந்தெடுக்கணும் சார். இப்போ நம்ம இப்படியே கேட்டுட்டே போக முடியாது. இப்போ திருவொற்றியூர் தொகுதியில் நின்னாரு, கடலூர்ல நின்னாருன்னு நினைக்கிறேன். கடலூர் சார் எல்லாமே தமிழ்நாடு தான் சார்.
எல்லாம் தமிழ்நாடு தான் அப்படின்னு.
அதனாலதான் நான் சொல்றேன், சில பேர் அது வந்து காண்டாகி சில பேர் வந்து கத்துறான். அது யார் கத்துறா? இந்த அணில் கூட்டங்கள் கத்துது, சில திராவிட இயக்கத்தை சார்ந்த சில தம்பிகள் கத்துறானுங்க. நான் சொல்றது ஒன்று தான், சீமான் ஒரே ஒரு நபர் வெற்றி பெற்றவர் கூட 234 பேருக்கு சமம்.
ம் ம்.
234 பேருக்கு சமம். ஒரு ஆள் வெற்றி பெற்றால் போதும். இது எவ்வளவு இப்போ கேலி கிண்டல் பண்றதா நீங்க பார்த்துருப்பீங்க கடந்த காலத்துல. நீங்க வார்டு மெம்பர்லையா ஜெயிச்சிங்களா?
ஆமா.
இப்போ நான் கேட்கிற வார்டு மெம்பரை கூட ஜெயிக்காத ஒருத்தர் ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் ஆவான்னு சொல்றாரு. அவன் சொல்றான் என்ன சொல்லு கேட்டா, இத்தனை வருஷம் போட்டிட்டீங்களே, வார்டு மெம்பரா ஜெயிச்சிங்களே, அதுதான் சொல்றேன். டேய் இருங்கடா, அண்ணா வராரு வழியை விடுங்கடான்ற.
ம் ம் ம். இல்ல அவங்க
யார் இப்போ நீங்க சொல்ற திமுகவோ அண்ணா திமுகவோ கூட இதை சொன்னால் கூட நம்ம வந்து சகிச்சுட்டு போக முடியும்.
ம் ம்
வரும்போதே நான் நேரடியாக முதலமைச்சராக தான் வருவேன்னு நினைக்கிறான் ஒருத்தர், யார் விஜய் தான் சொல்றேன். ஆனா அவன் கட்சியில இருக்க தற்கொலைகள் தருதலைகள் என்ன சொல்றானுங்கன்னா, 16 ஆண்டு காலம் ரத்தமும் வேர்வையும் சிந்தி ஒரு என்ன சொல்ற காங்கிரஸ் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா படுகொலியில தள்ளக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து நாம் தமிழர் வந்து வளர்ச்சி இருக்குன்னு சொன்னாங்க. அந்த கட்சியை நீங்க வார்டு மெம்பராக கூட நீங்க ஜெயிக்கல.
ம் ம்
தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இன்னைக்கு 8.5% ஓட்டு வாங்கி, இந்த 8.5% ஒரு நாள்ல வந்தது கிடையாது. எவ்வளவு ரத்தம், எவ்வளவு வேர்வை, எவ்வளவு உழைப்பு, ஸோ எவ்வளவு வலிகள்.
ம்
ஸோ இதனால இதெல்லாம் வந்து தற்கொலை கூட்டங்கள் வந்து சொல்ல கேட்டா, ஒரு வார்டு மெம்பர் கொஞ்சம் பொறுங்க, காரைக்குடியில ஜெயிப்பார், ஸ்ட்ரைட்டா சட்டமன்றத்துக்கு போவார்.
ம் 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 ம். இல்ல, தொடர்ந்து 15 ஆண்டு காலங்கள்ல பெரிய அளவுல வெற்றி பெறல இல்ல, அது அந்த விமர்சனமும் இருந்துகிட்டே இருக்கு.
இல்ல சார், பெரிய அளவில் நீங்க இதுதான் சார் எல்லாரும் நினைக்கிறீங்க. நீங்க வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போறதையும் நீங்க நினைக்கிறீங்க. குறுக்கோழியில ஒரே கூட்டணி அமைச்சிருந்தா மத்திய அமைச்சர் ஆயிருப்பார் சீமான்.
ஆமா.
ஆமா, குறுக்கு வழின்றது என்ன சார்?
இல்ல குறுக்கு வழின்னு இல்ல, நீங்க
கூட்டணி தான் சார் குறுக்கு வழி. குறுக்கு வழின்றது நான் என் லாங்குவேஜில் சொன்னேன், சாதாரண மக்களுக்கான பேச்சுக்கள் நான் பேசுறது.
அப்படி இல்ல, அது தேர்தலுக்கான கூட்டணி
குறுக்கு வழின்னா கூட்டணி வச்சா குறுக்கு வழி. சீமான் நேரம் மத்திய அமைச்சராக இருப்பாரு.
இல்ல, தேர்தலுக்கான கூட்டணியா கூட வச்சுட்டு அப்புறம் எதிர்கட்சியா இருந்துக்கலாம்.
இல்லை சார், அது தேர்தலுக்கான கூட்டணி கூட குறுக்கு வழி தான் சார்.
அது நம்ம முடிவு தானே.
எப்படி இருந்தா என்ன சார், இங்க ஒரு முறை கூட்டணி வச்சுட்டா நீங்க எதுவும் குறை சொல்ல முடியாதுல்ல சார். நீங்க இப்ப நீங்க சொல்லுங்க, இப்போ ஒரு முறை இப்ப கூட்டணி இருக்க கட்சிகள் எல்லாமே எடுத்துங்க, இப்ப கூட்டணி வெளியே வந்தாங்கன்னா நீங்க கத்துனீங்கன்னா அதனுடைய உண்மை என்னன்னு போயிடணும் சார். அதெல்லாம் கடந்த காலத்துல இருந்து சார்.
இல்ல அதிகாரம் நம்ம கையில ஓரளவுக்கு ஒரு 4 தொகுதியில அதிகாரம் வந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய ஃபோர்ஸ் வேற மாதிரி இருக்கும்ல அது.
அதெல்லாம் கரெக்ட். நீங்க சொல்றது கரெக்டு, நீங்க சொல்றது கரெக்டு. ஆனாலும் ஒரு கட்சி தனித்துவம்ன்றதே வந்து பார்த்தீங்கன்னா இங்க தனித்து போட்டி தான் ஆயிடுச்சு. நாம் தமிழருக்கு வந்து என்ன பலம், என்ன வலிமை, தனித்து போட்டி. அதை கொஞ்சம் மனசு மாதிரி சபலப்பட்டு பதவிக்காக ஆசைப்பட்டு அப்படி கொஞ்சம் அப்படி போயிருந்தாங்கன்னா கூட நீங்க சொல்லலாம், ஒரு 4 சட்டமன்ற தேர்தல், 4 சட்டமன்ற உறுப்பினர் வந்திருப்பாங்க சார், ஒரு 2 MP வந்திருப்பாங்க சார், அப்படிலாம் சொல்லலாம் தான். ஆனால் என்ன பேசப்படும்? நேற்று வரைக்கும் தேமுதிக குறித்து விஜயகாந்த் குறித்து என்ன பேசப்பட்டது? இன்னைக்கு கூட்டணிக்கு போன பிறகு வந்து விஜயகாந்த் குறித்து தேமுதிக குறித்து என்ன பேசப்படுது? விஜயகாந்த் நல்லவர், விஜயகாந்துக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, விஜயகாந்த் மனசாட்சி கூட ஒத்துக்காது, விஜயகாந்த் ஆன்மா மன்னிக்காது, இப்படிலாம் பேசுறாங்கல்ல. நாளைக்கு இதே தான் சீமானுக்கும். ஆனால் சீமான் எம்பி ஆயிடுவாரு, மத்திய அமைச்சர் ஆயிடுவாரு. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கும்ல. ஆனால் நாம் தமிழுடைய வலிமை என்ன? தனித்து போட்டி தான் வலிமை. அந்த விதை நெல் மாதிரி சார்,
மாற்றத்திற்கான மாநாடு
அதுதான் சொல்றேன். இப்போ நான் கேட்கிறேன், இங்க பல பேர் வந்தாங்க.
இல்ல, மேனிஃபெஸ்டோ வந்து நான் சொல்ல மாட்டேன், தேர்தல் அறிக்கையை பத்தி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ம் ம்
ஆனா நான் அந்த மாநாடு வந்து மாற்றத்துக்கான மாநாடு அப்படின்றப்பல என்ன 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 மாற்றம் இல்ல, அது ஒரு கன்ஃபியூஷனா இருக்குல்ல, அதனால.
ஆமா சார், இங்க நல்லா புரிஞ்சுங்க. மாட்டுது ரெண்டு திராவிட கட்சிகள், ரெண்டு திராவிட கட்சிகள் வந்து மாறுபட்டு ஒரு கொள்கையை வகுக்கிறாங்க. அந்த ஒரே ஒரு கொள்கையை நீங்க எடுத்துங்க, தமிழ் தேசியம், ஈழத்தமிழர் உரிமை, மாநில சுயாட்சி, மாநில தன்னுரிமை. அதுக்கு அடுத்தது வந்து இயற்கைக்கு உகந்த அறிவியல் வளர்ச்சி. நீங்க இந்த முதல் மூன்றாவது விட்டுருங்க, நீங்க முதல் கூட விட்டுருங்க, தமிழ் தேசியன்றது கூட விட்டுருங்க. ஆனால் இதுதான் வலிமையை. அதுக்கப்புறம் மூன்றாவது நீங்க டிக் பண்ணி எடுத்துருங்க. ஈழத்தமிழ் உரிமை யாராவது பேச முடியுமா? பேசவே முடியாது. அது காரணம் என்னன்னா, காங்கிரஸோட நீங்க கூட்டணி வைக்கிற எந்த கட்சியுமே அதை பத்தி பேச முடியாது. எப்படி பேச முடியும் ஈழத்தமிழ் உரிமையை? காங்கிரஸோட கூட்டணி வச்சு எப்படி சார் பேசுவீங்க நீங்க? ஏற்கனவே திமுகவுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சரிவுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரிவிலிருந்து அவங்க அப்பப்போ அவங்கள தங்களை வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிச்சுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அது காரணம் நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு கட்சி இல்லை, அதான் அவங்க புதுப்பிச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் வந்து மாறி மாறி வாக்களிச்சு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இல்லைன்னா அவங்க தாங்க, அவங்க இல்லைன்னா இவங்க தாங்க அப்படின்னு. ஆனால் அந்த திமுக காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வச்சிருக்குன்னா, கிட்டத்தட்ட வந்து ஹாஸ்பிட்டலில் இந்த கோமா ஸ்டேஜில் தான் வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த குளுக்கோஸ்லாம் ஏற்றி அப்படியே படுக்க வச்சிருக்கு. ஒருபோதும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே கூட்டு போகிற அந்த ஐடியாலாம் கிடையாது. ஆனால் அதுக்கு ஒரு ஐடியா வருது. அதுக்கு ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் வராரு, நீங்கள் விடுங்க, நான் வீட்டுக்கு கூட்டு போய் பார்த்து நான் டானிக்லாம் ஏற்றி நான் வந்து நடக்க வச்சிடுறேன் அப்படின்னு ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் வராரு. ஒருத்தர் கோமா ஸ்டேஜில் படுத்துட்டு இருக்குது, அது காவல் காத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து குளுக்கோஸ் ஏற்றி அப்படியே வச்சிருக்காரு காவல் போட்டு திமுக. இவர் என்ன சொல்றாரு, வீட்டுக்கு கூட்டு போய் நான் வந்து டானிக்லாம் கொடுத்து பூஸ்ட் பண்ணி நான் ஏற்றி தயார் பண்ணிக்கிறேன்றார். ஆனால் சீமான் ரசன் இருக்குன்னா ஒரு 6 அடி குழியை வெட்டி கல்லெல்லாம் எடுத்து சிமெண்ட்லாம் வர வச்சு சமாதி கட்டத்துக்கு ரெடியாக இருக்கிறார். இப்போ யார் வேணும் நீங்க சொல்லுங்க, யார் வேணும் சொல்லுங்க. அந்த கிட்டத்தட்ட அதான் சொன்னாங்க, அந்த அது நேரடியாக சொல்லக்கூடாது பாரு. ஈழத்தமிழுடைய அந்த கண்ணீரை வந்து மனசில் நினைச்சு சொல்லுங்க. இப்ப காங்கிரஸ் உயிர் கொடுக்குறது யாரு? திமுக காட்டிலும் புதுசா ஒருத்தர் வர்றாரு பாருங்க, அவரு. அப்போ நீங்க முடிவு பண்ணீங்க, இந்த இடத்துல நீங்க வந்து ஏதோ நீங்க வந்து அதிமுக நீங்க புறந்துட முடியாது. இந்த திராவிட கட்சிகள் எல்லாமே விஜய சேர்த்து ஒரே குட்டையில ஒன்றும் மட்டைகள் தானே. அப்ப இதுல மாறுபட்டு நிக்கிறாரு. ஈழத்தமிழ் உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை முழக்கமா வைக்கிறார். வேற எந்த கட்சி வச்சிருக்கு சொல்லுங்க
இல்ல, இந்த 2026 தேர்தலில் 4 முனை போட்டின்றாங்க, விஜயும் தான் சேர்த்திருக்காங்க. இப்ப 4 முனை போட்டியில 8% வாக்கையும் தாண்டுமா?
சார்? ஒரு விஷயம் நீங்க 0.5% அது உயிர் இருக்கு, அதனால 8.5% சொல்லுங்க.
அதுக்கு இந்த மாநாடு உதவுமா?
0.5% உயிர் இருக்கு, அதனால 8.5% சொல்லுங்க. 8% சொல்றீங்க, ஒரு 0.5% குறைச்சிட்டீங்க, இருந்தாலும் 8.5%.
ஓ
இந்த 8.5 வந்து 16 ஆகட்டும் சார். நாங்கள் 31 கூட
இல்ல, இந்த மாநாடு இல்ல, இது இந்த 4 முனை போட்டியில நாம் தமிழர், ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மாநாடு நடத்திருக்காங்களா பெரிய அளவுல?
இல்லை சார், மாநாடு நடத்தியிருக்காங்க. பட் இந்த அளவுக்கு ஏன் வந்து ஒரு பிரம்மாண்ட மாநாடுனா தேர்தலுக்காக மட்டுமே கிடையாது,
இல்ல அதுதான் அந்த ஒரு இல்ல இந்த 4 முனை போட்டியில பெரும் பயம் இருக்கும் அப்படின்னு.
அப்படி கிடையாது. ஏன்னா கடந்த காலத்துல வந்த வார்த்தைகள் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கு. நாம் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல வந்த வார்த்தைகள் என்னன்னு கேட்டா, இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, போறவங்க வரவங்கெல்லாம் களத்திலேயே இல்லாதவங்க. இந்த வார்த்தையெல்லாம் சொன்னது விஜய். அது காரணம் திமிர், ஆணவம், அகந்தை, இருமாப்பு, நாம பெரிய நடிகர், கல்ட்டு. அதை தான் கழட்டுறாங்க இப்போ மாநாடு போட்டு பார்த்துடலாம். ஸோ சவால் இது வந்து நம்ம சொல்லணும் சார், போகிற போக்கில் ஒருத்தர் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணக்கூடாது சார். அது தூங்குற புலிஸ்ன்ற கதை தான் இதெல்லாம். அப்படிதான் பண்ணிவிட்டாங்க. இப்போ வந்து இது வந்து ஒரு வகையில் இதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் பலத்தை காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருச்சுங்களா இது?
விஜய் அமைச்சிருக்காருன்றீங்க.
இப்படி ஒரு பிரம்மாண்டமான, ஆமாம், ஒரு வாய்ப்பு தானே இது. இப்போ நீங்க யோசிப்பீங்க, இப்போ கதறக்கூடிய சத்தம் கேட்குதா? இந்த அணில் குஞ்சுகளை எல்லாம் கதறுவானுங்கல்ல, இப்போ கதறக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல. காக்கா கூட்டம் வந்து காக்கான்னு கரையிற சத்தம் கேட்குதா? இவ்வளவுதான், இதுதான். இது காரணம் யார்? திமுக தரப்புலையும் உங்களை வந்து அப்படி விட்டு பிடிக்கிறாங்க, விட்டு பிடிக்கிறாங்க, பிடிக்கிறாங்க, ஆனா விட்டு பிடிக்கிறாங்க. மிரட்டுறீங்க, மிரட்டுறீங்க, ஆளுங்கட்சியை மிரட்டுறீங்க. ஏன்னா பெரிய கூட்டம் இருக்கு, இளைஞர் கூட்டம் இருக்கு. அதிமுக மிரட்டுறீங்க.
சீமான் எழுந்து வாடா பார்க்கலான்றாரு.
சரி, இந்த 2026 தேர்தலில் இந்த மாநாடு புதிய வாக்குகளை கவர்றதுக்கு எந்த அளவுக்கு உதவும்? இந்த
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன் சார், புதிய வாக்குகள் சொல்றதே வந்து புதிய வாக்கு என்ன, பழைய வாக்கு என்ன, நீங்க சொல்றது வந்து இந்த முதல் முறை வாக்காளர்கள் நீங்க சொல்றீங்க, அப்படிதான் நான் எடுத்துக்கணும்.
புதிய வாக்காளர்கள் இருக்காங்களா, இப்போ நியூ ஜெனரேஷன் இருக்காங்க. அதான்.
இந்த வார்த்தை சொல்லாடல் சரியானதுன்னு கேட்டா முதல் முறை வாக்காளர்கள், முதல் முறை வாக்காளர்கள் எல்லாரும் வந்து பரவலாக சொல்லிக்கிட்டா விஜய்க்கு போடுவாங்க, அவங்க போயிடுவாங்க, சீமானுக்கு போகாது அந்த வாக்குகளை.
ஆமா ஆமா.
இந்த முதல் முறை வாக்காளர் சேர்த்து ஏற்கனவே வந்து வாக்களித்த மக்களோட சேர்ந்து இந்த 8.5% வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டபுளாக போகிறன்றது தான் முக்கியம்.
ம்
அதை தாண்டி என்னன்னு கேட்டீங்கன்னா நம்பிக்கை. அதை தாண்டி என்னன்னு கேட்டீங்கன்னா சட்டமன்றத்தில் நுழையக்கூடிய வாய்ப்பை வந்து இந்த தேர்தலில் வந்து பெறுவார்.
ம்
நீங்க சொல்லலாம், நான் யதார்த்த நிலையை பேசி பழகிய நான் கடந்த காலத்துல வந்து கமலஹாசன் வந்தாரு, வளர்ச்சி தடைப்பட்டது உண்மை. சரத்குமார் வந்தாரு, வளர்ச்சி தடைப்பட்டது உண்மை. கடந்த காலத்துல சீமா, அதாவது இந்த 16 ஆண்டு காலத்துல நான் சொல்றேன். இப்போ வந்து விஜய் வந்திருக்கார், இதையும் எதிர்கொண்டு பயணிக்கணும். இதுதான் லட்சிய பயணம்.
ம் ம். இல்ல
எத்தனை தடைகள் வந்தாலும் இந்த லட்சிய பயணம் தொடர்ந்து நாம் தமிழர் பற்றி. ஏன்னா அது வந்து கொள்கை, கோட்பாடு, தத்துவங்கள் உள்ளடக்கிய ஒரு கட்சி சார்.
இல்ல நம்ம எலெக்ஷன்ல நிக்கிறோம், வாக்கு வாங்குறோம். இல்ல இந்த வாக்குகளும் 8% வாக்குகளும் வீணா போகுது இல்ல. இப்ப இதுக்கு நம்ம ஏதாவது
ஏன் வீண் எப்படி சொல்ல முடியும் சார்? நம்ம வீண் சொல்ல முடியும் சார். எனக்கு கூட ஆசை இருக்கு சார். நீங்க உங்களுக்கு இருக்க ஆசை என்ன?
இல்ல அதிகாரம் இருந்தா நம்ம வந்து இல்ல நமக்கு இருக்கிற அதிகாரத்தை மிக தீவிரமா பயன்படுத்தலாம்ல.
இப்போ உங்களுக்கு கூட ஆசை, இப்போ உங்களுக்கு இருக்கிற அதே கரெக்ட் கரெக்டு கரெக்டு உங்களுக்கு இருக்கிற அதே ஆசை எனக்கு கூட இருக்கு. இரும்பாவன கார்த்திக்கு, தம்பி சாட்டை, இன்னும் வந்து எல்லாரும் இருங்க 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 இருங்க, இவங்க எல்லாரும் வந்து சட்டமன்றத்துக்குள்ள நுழையணும்னு இருக்கு.
அவங்கெல்லாம் கூட்டணியில இருந்து ஒரு எம்எல்ஏ ஆனா எவ்வளவு பவரா இருக்கும்.
ஆனா அந்த உள்ள நுழையும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முழு தகுதியோட நுழையணும்ல. இன்னொருத்தர் துணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கையை பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் கையை பிடிச்சிக்கிட்டு உள்ள நுழையணும். இப்போ நாம் தமிழர் தனித்து வெற்றி பெறாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரும் தேவையே இல்லை, இந்த கை கோக்க வேண்டிய அவசியமே இல்லை, கையை தூக்கி நீட்ட வேண்டிய அவசியமே இல்லை.
அதுக்கு காலம் ரொம்ப நீண்டதா இருக்குல்ல, 15 வயசு சரி, இன்னும் எவ்வளவு
கரெக்ட். நீங்க சார் உங்களுடைய ஏக்கம், உங்க ஏக்கம் புரியுது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலம் இருக்கு சார், எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கு.
இல்ல ஏன்னா
இப்போ நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட ஒரே கேள்வி. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்த பிரைமரி ஃபோர்ஸ்னு ஒன்று வைக்கிறாங்கல்ல, இந்த பிரைமரி ஃபோர்ஸ்னு ஒரு வார்த்தை, முதன்மை சக்தி. இந்த முதன்மை சக்தின்றது இன்னைக்கு யார் சொல்றாங்க? விஜய் திடீர்னு வந்த ஒருத்தர் வந்து நான் சொல்றேன், முதன்மை சக்தி நான் தான், எனக்கும் வந்து டிஎம்கே தான் போட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் நான் சொல்றேன், இந்த மாநாடு கூர்ந்து கவனிங்க, உண்மையான போட்டியே இங்க வந்து பாத்தீங்கன்னா கொள்கையில வலுவுள்ள, அது திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றேன், நாம் தமிழர் சொல்றேன், கொள்கையில வந்து பாத்தீங்கன்னா வலிமையா இருக்கிற இந்த ரெண்டு கட்சிகள் தான் கூட்டணி இருக்குல்ல. கொள்கையை மழுங்கடிக்கிற, இப்போ நீங்க அதிமுக எடுத்தீங்கன்னா அவங்க வந்து கூட்டணிக்கு போயிருக்கிற இடம் வந்து பார்த்தா பிஜேபி. அப்ப அவங்க கொள்கையில நிக்கல, சரிங்களா? இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜய்கிட்டே ஒரு மறைமுக ஒரு ஒப்பந்தம் இருக்கு, யாரோட? பிஜேபியோட. அப்போ கொள்கையிலே இங்க வலிமையா இல்லை. இப்போ திமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொள்கையில வந்து வலிமையா இருந்தாங்கன்னா அதுக்கு நேர் எதிராக போட்டியா நிற்கிறது நாம் தமிழர் தான் கொள்கையில. ஸோ கொள்கையில வலிமை உள்ளவங்களுக்கு தான் இங்க கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்கு, நாளைக்கு கூட்டம் கரைஞ்சி போயிடும் சார்.
இல்ல, வாக்கு அரசியல்னு வரும்போது நம்ம
வாக்கரசியல், அந்த வாக்கரசியல் இப்ப நான் கேட்கிறேன், இப்ப வந்து எந்த ஒரு கல்ட்டுமே இல்லாம, எந்த ஒரு சினிமா கவர்ச்சி இல்லாம, எந்த என்ன சொல்ற கல்ட்டுன்றத விட எந்த ஒரு லெகசியும் இல்லாம, எதுவுமே இல்லாம, கவர்ச்சி அரசியல் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா சீமான்ற வந்து ஒற்றை மனிதனோட உழைப்பு, அதை தாண்டி வந்து நாம் தமிழுடைய உழைப்பு, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை பிடிப்பு, இதெல்லாம் வந்து இருக்கும்போது இதெல்லாம் இருந்ததுனால தான் இந்த 8.5%, இந்த 8.5% வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக உங்களுக்கு 16% ஆகுன்றது நம்பிக்கை.
வாக்கு அரசியல்ல
மெல்ல மெல்ல தான் நகர்ந்து போனோம். ஏன்னா இது ஒரு நீண்ட நெடிய ஒரு யுத்தம் சார். இது இதுவரையும் இது வந்து ஒரு தலைமுறை யுத்தம். இது இந்த யுத்தத்தில் மெல்ல மெல்ல தான் வந்து வெற்றி அடைய முடியும். ஒரு இலக்கு அடைஞ்சிருக்கிறாங்க, இந்த இலக்கு வந்து போகுது. இதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டங்கள் தேவைப்படுது. இன்னைக்கு அன்னைக்கு உலகத்தமிழர் மாநாடு பார்க்குறேன். இன்னைக்கு அதை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு அப்படியே கற்பனையில் அதை ஓட்டிக்கிட்டே இன்னைக்கு வந்து இந்த நாம் தமிழர் மாநாட்டை பார்க்குறேன். பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. எப்படி சாத்தியமாச்சு? ஒரு கட்சியால் எப்படி சாத்தியமாச்சு? அந்த உலகத்தமிழர் அந்த அந்த மாநாட்டை நடத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காம்ப்ரமைஸ்கள் நடக்கும். உங்களுக்கு தெரியாது அதெல்லாம். உங்களுக்கு அந்த வரலாறு படிச்சிங்கன்னா தெரியும். இதில் எல்லா அனைத்து கட்சியை கூடுவாங்க, உலக தமிழருக்கு தலைவர்கள்லாம் கூப்பிடுவாங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுவாங்க, 2 3 2 கூட்டம் 3 கூட்டம் போடுவாங்க. அதுக்கப்புறம் விழா ஏற்பாடுகள் இது எல்லாம் நடக்கும். அதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா அதில் கூட இவ்வளோ கூட்டம் இருக்காது. ஆனால் இன்னைக்கு ஒரே ஒரு கட்சியால் வந்து எப்படி வந்து இது சாத்தியமாச்சு? அப்போ இதுக்கு 16 ஆண்டு கால உழைப்பு இருக்கு. இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை நடத்துறதுக்கு 16 ஆண்டு காலம் தேவைப்படுது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து வெற்றி பெறுவதற்கு இந்த மாநாடு தேவைப்படுது. எத்தனை சட்டமன்ற வந்து வேட்பாளர் வெற்றி பெறுவாங்கன்றது நம்ம யாரிடம் சொல்ல முடியாது. ஆனால் என் கணிப்பு சீமான் வெற்றி பெறுவார். சீமான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை கதைகள் உடைக்கப்படும், அடித்து நொறுக்கப்படும், உள்ள நுழைவார். எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சார், உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.